ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
தேர்தலிலே காங்கிரஸ் திமுகவுடன் இருக்காது, இருக்காது, இருக்காது. எழுதி வச்சுக்கோங்க.
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே இல்லை.
சரி, அடுத்த கூட்டணி யாரோடு?
கூட்டணி யாரோடன்றதை விட்டுருங்க. இருக்காது, இருக்காது, இருக்காது. ஏன்னா சரண்டர். வேல்முருகன் அடிப்படையிலே ஒரு மாதிரி கொச்சையாக பேசுகிறாள். இப்போ இல்லை, பல காலமாகவே கொச்சையாகவும் அதிலிருந்து பேசக்கூடிய ஒரு நபர், வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடிய ஒரு நபர். அதனால் வேல்முருகன் நம்ம பெருசாக கண்டுக்க வேண்டாம். ஏன்னா மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மூணு தொகுதிகளில் ஒரு ஒரு பர்சன்டேஜ் எடுக்கக்கூடிய ஒரு நபர், அவ்வளோதான்.
ம்
வேல்முருகன் தனியாக நின்னாலும் வெற்றி பெற முடியாது. ரஜினி ரோட்டில் நடந்தால் அடுத்த செகண்ட் ஒரு பத்தாயிரம் பேர் கூட்டிடுவான். துரைமுருகன் ரோட்டில் நடந்தால் அது ஏதோ பொது பொதுன்னு ஒன்று போது பாரு அப்படின்வான். பொன்முடி ரோட்டில் நடந்தால் தலைவர் உதயநிதி வாழ்க அப்படின்னுட்டு உடம்பை இழுத்துக்கிட்டு ஓடணும். மேண்டேட் ரெண்டு வந்து அங்கே எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இதற்கு காரணமான நபர்கள் யாரெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கு, நடராஜன் உட்பட, அது ஆராய்ந்து அறியப்பட்டிருக்க வேண்டும்.
ம் கண்டிப்பா.
நீங்கள் வந்து இந்த வழக்கை எவ்வளவு வேகமாக முடித்தால் அவர்களுடைய பெயர்கள் உள்ளே வராது என்பதை அறிந்து கொண்டு வழக்கின் தன்மையை மாற்றுவதற்காக இவர்கள் செயல்பட்டிருக்கிறார். இந்த மூன்று பேர். அந்த சார் யார்? அந்த சார் நிச்சயமாக நிச்சயமாக மாசுதான்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மூத்த தலைவர் கல்யாணராமன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ காங்கிரஸ் வந்து இப்போ நாங்களும் கூட்டணி ஆட்சி, அதாவது கூட்டணி பற்றி பேசும் பொழுது கூட்டணி ஆட்சியில் நாங்கள் வந்து பங்கு கேட்போம், ஆட்சியில் எங்களுக்கு வந்து பங்கு வேணும்னு கேட்போம் அப்படின்னாங்க. கம்யூனிஸ்ட்டுமே வந்து இருபத்தொன்னுல கொடுத்த மாதிரி நாங்கள் வாங்கிட்டு போகிறதுக்கெல்லாம் வந்து இருபத்தி ஆறு தேர்தலில் எங்களுக்கு அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டோம்னு சொன்னாங்க. திருமா அவர்களும் கம்யூனிஸ்ட் மாதிரி நாங்களும் கேட்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த மூன்று, அதாவது கூட்டணி கட்சிகளில் முக்கியமாக பார்க்கப்படுகிற இந்த மூன்று கட்சிகளுமே ஆஹ் எதிராக, அதாவது வாக்குறுதிகளை கொடுத்து எதுவுமே இப்போ வரைக்கும் திமுக நிறைவேற்றலன்னு சண்முகம் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது திமுக நிர்கதியாக நிற்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியும் பரவுது. இது எப்படி
இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது?
என்ன தெரியுது? திமுகவுக்கு வேற வழி இல்லை அப்படின்னு தெரியுதா? இல்ல கட்சிகள் கூட்டணியில இருந்து ஆஹ் பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு இருக்கு? கூட்டணி கட்சிகள் இருக்க மாட்டாங்க.
இப்போது நீங்கள் காலேஜ் படிச்சிங்க இல்லையா?
ம்
காலேஜ் படித்தப்போ உங்களுக்கு பிடிக்காத ப்ரொஃபஸர் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க இருப்பாங்க ஒரு ஒரு தேவையில்லாமல் வெட்டி பேச்சு பேசக்கூடிய ஒரு ப்ரொஃபஸரோ, இல்லை தேவை தேவைக்கு மேலே கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடிய ப்ரொஃபஸரோ, ஒரு நான் பிடிக்காது, பசங்களுக்கு பிடிக்காது. என்ன அடிக்கவும் முடியாது. என்ன பண்ணுவானுங்க? ஆனால் முதுகு பின்னாடி போயிட்டு அவனை அடிச்சானா அப்படின்னு காட்டுவாங்களா?
இல்லை அது இல்லை அதுக்காக நிறைய பனிஷ்மெண்ட் கூட வாங்கியிருக்கேன் சார்.
பார்த்துருக்கீங்களா? ஆ ஸோ பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
அது முதுகு பின்னாடி காட்டாமல் இத்தனை வருஷம் இத்தனை மாதங்களாக இத்தனை இத்தனை ஆண்டுகளாக நான்கு ஆண்டுகளாக அவர்கள் முதுகு பின்னாடி இப்படி காட்டிகிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போது மூஞ்சிக்கு நேராக காட்டுறாங்க. மு க ஸ்டாலினை, நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ எல்லாம் முதல்வன் சொல்றதுக்கு வெக்கப்படு,
ம்.
ஒரு எஃபிஷியன்சியும் கிடையாது உனக்கு, ஒழுங்கு மரியாதை எங்களுக்கு அதிகமான எண்ணிக்கை கொடுக்குறியா இல்லையா, இல்லாட்டா நாங்கள் புதுசாக போய் மூன்றாவது நான்காவது ஐந்தாவது அணி அமைப்போம்.
ம்.
இதெல்லாம் தான் இதில் இருக்கிற மெசேஜ். இந்த மெசேஜ்
இப்ப நீங்க நீங்களே ஒரு தடவை சொல்லியிருந்தீங்க, காங்கிரஸ் கண்டிப்பா திமுக கூட்டணியில இருக்காது அப்படின்னு.
ஒரு முறை இல்லை, நூறு முறை கூறுகிறேன். இந்த முறை தேர்தலிலே காங்கிரஸ் திமுகவுடன் இருக்காது, இருக்காது, இருக்காது.
ம்.
எழுதி வச்சுக்கோங்க, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இல்லை. சரி, அடுத்த கூட்டணி யாரோட?
கூட்டணி யாரோடன்றதை விட்டுருங்க, இருக்காது, இருக்காது, இருக்காது.
ம்.
ஏன்னா சரண்டர், காலில் விழுறது.
யார்கிட்ட?
நாங்கள் திமுக வந்து நாங்கள் ஆகிய திமுக வந்து காங்கிரஸை கூட கழட்டி விட்டுறோங்க, எங்களை விட்டுடுங்க, எங்களை விட்டுடுங்க, தயவு செஞ்சு இந்த டாஸ்மாக்கு அந்த மாக்கு இந்த மாக்கு இதெல்லாம் விட்டுடுங்க.
ம்.
அதுக்கு தானே ஓடினாரு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு.
ம்.
நிதி ஆயோக் கூட்டத்துக்கு எதுக்காக ஓடினாரு? இதுக்கு தான் ஓடினாரு. அக்ரிமெண்ட் என்ன? அக்ரிமெண்ட்னா இவங்க சொல்கிற அக்ரிமெண்ட்டு, காங்கிரஸ் நாங்கள் கழட்டி விட்டுடுறோம், தேவைப்பட்டால் திருமாவளவனை கழட்டி விட்டுடுறோம், தேவைப்பட்டால் கம்யூனிஸ்ட்டை கழட்டி விட்டுடுறோம், நாங்கள் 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 தனியாக கூட நின்றுக்கிறோம், ஆனால் எங்களை விட்டுடுங்க, நாங்கள் ஆட்சியை விட்டுட்டு செல்வதற்கு தயாராக இருக்கிறோம், உங்ககிட்ட ஒப்படைக்கிறதுக்கு தயாராக இருக்கோம், ஆனால் எங்களை மட்டும் விட்டுடுங்க.
ம். ம். ஆனா அவங்க தான் கழட்டி விடுற மாதிரி இருக்கே. ம். இல்ல, இந்த மூன்று கட்சிகள் இந்த மூன்று கட்சிகளும் தான் வந்து கழட்டி விடுறதுக்கு திமுக கழட்டி விட ரெடியா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க.
எங்களைன்னா
ஆனா நீங்க திமுக கழட்டி விட பாக்குதுன்னு சொல்றீங்க.
இந்த பாரதாயி நான் சொல்கிறேனே, இவர்கள் கோழைத்தனத்தின் உச்சத்திலே இருக்கிறார்கள் திமுகவினர்.
திமுக. ம்.
ஸ்டாலின்லாம் ஒரு ஆளா? சரி, இவங்கெல்லாம் எப்படி முதல்வர் ஆகிறார்கள்ன்ற முதல்ல புரிஞ்சுக்கணும். பத்தாண்டு அதிமுக ஆட்சி நடந்த பின்னர் வரக்கூடிய ஒரு அதிருப்தியின் அடிப்படையில் திமுக வர வேண்டும் என்பதற்காக மக்கள் வாக்களிக்கவில்லை, அதிமுகவை அகற்ற வேண்டும் என்று ஒரு பகுதி மக்கள் திருப்பி வாக்கு போட்டாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
சரி, இந்த இந்த தே அந்த தேர்தலில் வந்து வாக்கு சதவீத வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னாவே மூணு சதவீதம் தான், மூணு மூணரை சதவீதம் தான் வித்தியாசம். அப்போ பெரிய அதிருப்தி இல்லாத ஒரு ஆட்சியை அதிமுக நடத்தி இருக்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதை மீறி அதிருப்தின்றது இருக்கும்.
கண்டிப்பா.
பத்து வருஷம் ஒருத்தன் ஆண்டுட்டான்னா வந்து ஒரு மாதிரி சகிப்புத்தன்மை வந்துடும், ஒரு மாதிரி ஒரு சலிப்புத்தன்மை வந்துடும், சகிப்பு இல்லை சலிப்புத்தன்மை வந்துடும். அது அதனுடைய விளைவாக ஒரு ஒரு நீங்கள் எப்படியே கற்பனை பண்ணிக்கோங்களேன், ஒரு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் அளவிலே நாற்பத்தொன்று புள்ளி சம்திங் அந்த அளவில் அதிமுகவும் நாற்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் திமுகவும் வெற்றி பெற்றார்கள் பெற்றார்கள் இல்லையா?
ம்.
ஒரு ரெண்டு சதவீதம் இது கூடி போச்சு அப்படின்னு வச்சுப்போம்.
ம்.
நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டு சதவீதம் நாற்பத்தி நாலுக்கு அதிமுக கூடி விட்டதுன்னு வச்சுப்போம். இப்போ யாருது குறையும்? நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தி மூணா திமுகவுக்கு போயிடுமா? கம்மியாயிடுமா?
ம்.
அது கரஸ்பாண்டிங்காக எங்கெங்கேயோ வந்து எம்எல்ஏ சீட்டுங்கெல்லாம் குறைஞ்சிருக்குமா? ஸோ பெரிய வித்தியாசம் இல்லை.
ம்.
ஒன்றரை சத வித்தியாசத்திலே தான் அவர்கள் தோற்றார்கள்ன்றதை நம்ம புரிஞ்சு. ஒன்றரை சதவீதம் ஏறி இருந்தால் ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருப்பாங்க. ரெண்டு சதவீதம் ஏறிட்டா திமுக குறைஞ்சிருக்கும். இது நம்ம புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா. ம்.
ஸோ திமுக அது மகத்தான வெற்றி அல்ல, கால சூழ்நிலைக்கு ஏற்றாங்க. அதே மாதிரி நீங்கள் தனிப்பட்ட முறையில் இந்த திருமாவளவனை பற்றி நீங்கள் பேசியிருந்தாலும் நான் சொல்கிறேன், திருமாவளவன் தனியாக நின்னா கால் பர்சன்ட் ஓட்டு கூட வாங்குறதுக்கு தகுதியற்ற ஒரு நபர். ஆனால் இதில் வந்து பொலிட்டிக்கல் கால்குலேஷன் சில கம்யூனிட்டிஸ்க்கு இருக்குது. கம்யூனிட்டின்னு நான் சொல்கிறது வந்து மதம் சார்ந்து தங்களை மதம் மாற்றிக்கொண்டவர்களை பெரும்பான்மையாக கொண்ட ஒரு சமூகத்தின் வாக்குகள். திருமாவளவனும் அந்த பக்கம் போயிட்டாரு, காங்கிரஸும் அந்த பக்கமும் இருக்குது, இவர்கள் தான் நமக்கு பாதுகாப்பை தருவார்கள் என்று ஏமாந்து வாக்களித்தது. அப்போ அது சங்கா அந்த பக்கம் போயிடுது.
ம்.
பொதுவாகவே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இருபது சதவீத வாக்குகள் ப்ளஸில் தான் வந்து திமுக காங்கிரஸ் அந்த கூட்டணி வந்து ஸ்டார்ட் பண்ணுது. வேற பிஜேபி ஏடிஎம்கே அவங்கெல்லாம் வந்து ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்க உன்னை தோற்கடித்து விட்டு அல்லது உன்னை தோற்கடிக்கும் அளவிலே எண்ணிக்கையை பெற்றுவிட்டால் என்ன ஆகும்? உனக்கு இருபது சதவீதம் முன்கூட்டியே இருந்தும் பிரயோஜனம் இல்லை.
ம்.
ஏன்னா இதெல்லாமே வந்து கம்யூனல் ஓட்ஸ். கம்யூனல் ஓட்ஸ்னால் மதவெறி வாக்குகள்.
வாக்குகள்.
அந்த இருபது சதவீத வாக்குகள் வந்து மதவெறி வாக்குகள். அந்த மதவெறி வாக்குகளை பெற்றுவிட்டு அது மேலே கொஞ்சம் டாப் அப் இவங்களால் வந்து முன்னாலே பெ பெனிஃபிட் ஆனவங்க அவங்கெல்லாம் வச்சு தான் இவங்க ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறாங்க. அப்போது உனக்கு சமுதாயத்தில் மரியாதையே இல்லைன்னு அர்த்தம். தனிப்பட்ட திமுகவிற்கு சமூகத்திலே மரியாதையே இல்லை. அதனால்தான் சொற்ப வித்தியாசத்திலே ஒன்றரை சதவீத வித்தியாசத்தில் நீ வெற்றி பெறுகிறாய். புரியுதா உங்களுக்கு கான்செப்ட்?
ம். புரியுது.
ஸோ திமுகவுக்கு ஆதரவே இல்லை உண்மையில்.
இப்போ வேல்முருகன் அவர்கள் வந்து தா தாவேக்காவினுடைய தலைவர் இந்த கல்வி விருது வழங்கும் விழா மூன்று வருடமாக நடத்திட்டு வர்றாரு. நீ வந்து நீ பருவ பெண்ணா இருக்கக்கூடிய உன் பிள்ளைங்களை கூட்டிட்டு போயிட்டு தோள் மேல கை போட்டு பிளைன் கிஸ் கொடுக்கறது, லிப் டு லிப் கிஸ் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீயே கூட்டிட்டு போறியா, அசிங்கமா இல்லையா, நீ வந்து கூட்டி கொடுக்குற வேலையை நீ செய்யலாம் அப்படின்னு ரொம்ப கொச்சையாக அசிங்கமாக வந்து பேசியிருக்கிறார். ஆக்சுவலாக அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறதுக்காக நான் அதை வெளிப்படையாக சொல்றேன். ஆஹ் இதற்கு போக்சோ வழக்கு அவர் மேல் பாய்ந்திருக்கிறது இப்போ. ஆனா நான் எதுக்காகவும் மன்னிப்பு கேட்க மாட்டேன், என்கிட்ட வந்து எந்த தவறும் இல்லை அப்படின்னு அவர் வெளிப்படையான சொன்ன வீடியோக்களும் வந்து பரவலாக போயிட்டு இருக்கு. இந்த கருத்துக்களை பார்க்கும் பொழுது ஏன்னா திமுக பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயம் இப்போ கூட்டணியில இருக்கிறவங்களும் பேசுறாங்க, அது திமுக கொடுக்கக்கூடிய பயம் ஆம், ஆஹ் தைரியமா இல்ல இவங்களாகவே வந்து ஏதாவது அவங்கள ஃபெமிலியர் பண்ணிக்கணுங்கிறதுக்காக ஒரு விளம்பரமா?
சமீப காலங்களில் வேல்முருகன் திமுக விட்டு விலகி சென்று வாழ்வார் என்ற பயம் இருக்கிறது அவர்களுக்கு.
ம்.
பாமக ஒரு வன்னியர்களுக்கான வன்னியர்கள் பெரும்பான்மையான ஒரு கட்சி.
ஆமா.
இன்னொரு வன்னியர்களுக்கான கட்சி என்று அறியப்படும் கட்சி தான் வந்து வேல்முருகனுடைய கட்சி. அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, பெரிய சதவீதம்லாம் வேல்முருகன் இல்லாட்டா கூட அந்த பகுதிகள் இருக்கு இல்லையா, நெய்வேலி, பண்ருட்டி, அந்த பகுதிகள், கடலூர் மாவட்டத்தின் பல பகுதிகளில் வந்து வேல்முருகனுக்கு ஒரு ஃபாலோவிங் இருக்குது.
ம்
அது உண்மைதான்.
ம் வன்னியர் சத வாக்குகள்.
அது வன்னியர்களுக்கு இடையிலான ஒரு வாக்கு சதவீதம் இருக்குது. அதை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்றால் வேல்முருகன் விலகி சென்று விடக்கூடாது. ஆனால் சமீப காலங்களில் என்ன நடந்துகிட்ருக்கு, வேல்முருகன் வந்து திமுக எதிர்த்து பேச துவங்கி இருக்கிறார். தேல் வேல்முருகனை பயமுறுத்தி எப்படி தங்களுடன் தக்க வைத்துக் கொள்வது என்றதற்கான ஒரு முயற்சி தான் இந்த வழக்கு. ஓகே, இது இது வந்து பாயிண்ட் ஒன்று.
ம்
பாயிண்ட் ரெண்டு வந்து வேல்முருகன் அடிப்படையிலே வந்து மாதிரி கொச்சையாக பேசுகிற ஆள். இப்போ இல்லை, பல காலமாகவே கொச்சையாகவும் அதிலிருந்து பேசக்கூடிய ஒரு நபர், வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடிய ஒரு நபர். அதனால் வேல்முருகன் நம்ம பெருசாக கண்டுக்க வேண்டாம். ஏன்னா மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மூணு தொகுதிகளில் ஒரு ஒரு பர்சன்டேஜ் எடுக்கக்கூடிய ஒரு நபர், அவ்வளோதான்.
ம்
வேல்முருகன் தனியாக நின்னாலும் வெற்றி பெற முடியாது. ஆ வேல்முருகனுடைய வாக்குகள் இவர்களுக்கு தேவைன்னா, எங்களுடைய ஒரு வன்னியர்களுக்கான ஒரு கட்சி இருக்கிறது, எங்களுடைய முஸ்லீம்களுக்கான கட்சி இருக்கிறது, எங்களுடன் கிறிஸ்தவர்களுக்கான கட்சியான காங்கிரஸ் இருக்கிறது. கவனிச்சிங்களா?
புரியுது.
எங்களுடன் கிறிஸ்தவர்களுக்கான கட்சியான காங்கிரஸ் இருக்கிறது. இப்படி தான் வந்து அவங்க அந்த ஃபார்மேட்டை பில்ட் பண்ணுறாங்க திமுக. அப்போ அவங்க வன்னியருடைய வாக்குகளை பெறுவதற்கு வேல்முருகன் இருந்தால் ஏதோ ஒரு சதவீதம்
ம் அவரை பயமுறுத்துவதற்காக இந்த வழக்கு.
பயமுறுவதற்கான இந்த வழக்கு.
ம் இப்போ ஒரு
அப்போ அவங்க வழக்கு போட்டு கைது பண்ணணும்னா அவங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை வந்து ஒரு நூறு முறை கைது பண்ணணும்.
நிச்சயமா.
என்ன, இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை நீ கைது பண்ண மாட்டேன், ஒரே ஒரு முறை கைது பண்ணிவிட்டு வெளியே விட்டுட்டு மறுபடியும் வந்து அவனை பேச்சாளராக ஒரு முழுக்க சுத்த விடுவேன்.
ம்
அப்போ வேல்முருகன் மேட்டை இப்போ அது போடுறேன்னா என்ன அர்த்தம்? வேல்முருகன் பய பயமுறுத்துவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள்னு அர்த்தம். அது மூலமாக ஒன்றும் ஆக போகிறதில்ல.
பொன்முடி அவர்கள் ஒரு விஷயம் பேசியிருந்தார். நம்ம ஏற்கனவே ஓசியில தானே போறீங்க பஸ்ல அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவர் பட்ட நாமம் அப்படின்னு இந்துக்களை அசிங்கப்படுத்தி அது ஒரு அவதூறான ஒரு பேச்சு. இப்போ திமுகல தேனி மாவட்டம் மண்ணூத்து கிராமத்துல வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. திமுகவினுடைய எம்எல்ஏ மகாராஜன் அவர்கள் ரோடு போட்டதும் ஓசி பஸ்ல தானே நீங்க எல்லாம் போக போறீங்க அப்படின்னு, துரைமுருகனும் வந்து ஆயிரம் ரூபாய்னால தான் எல்லாம் பல பலன்னு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. இந்த ஆஹ் அம்மாவும் பிள்ளையும், அம்மாவுக்கு ஆயிரம் பிள்ளைக்கு ஆயிரம் அப்படின்னு சொல்லி பேசினாங்க.
அம்மா ஆத்தாலும் பொண்ணும், ஆத்தாலும் பொண்ணும்.
இதுக்கு பாஜக கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வராங்க. ஏன் இப்படி இந்த ஆயிரம் ரூபாயில என்ன வந்து வந்துட போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து திமுகவுக்கு புரியாதா?
இதில் ரெண்டு விஷயங்கள் பார்க்கணும். அதாவது மூணு விஷயம் பார்க்கலாம். முதல் விஷயம், வாழ்க்கையுடைய மூல்யங்களை பற்றி இவர்கள் அறிந்திருக்கவில்லை. ஏன்னா இந்த பவுடர் போடுற கேட்டகரியில் ஒரு ஆள் துரைமுருகன், மூஞ்சி முழுக்க பவுடர் அடிச்சுக்கிட்டு தான் இளமையாக இருக்கிறதாக நினைத்து கொண்டு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பலபல என்று இருந்து கொண்டு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடிய ஒரு நபர் துரைமுருகன்.
ம் பல பலன்னு
கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பொன்முடி.
ம்.
இவர்களெல்லாம் வயசாகிட்டதால் வயசாகும்போது கொஞ்சம் பைத்தியமும் பிடிக்கும் சில பேருக்கு.
இல்ல ரஜினியோட விஷயத்த ஃபாலோ பண்றாங்களோ என்னவோ, அந்த வயசானாலும் உங்க அழகும் ஸ்டைலும் இன்னும் போகலன்னு சொல்லி.
அது ரஜினிக்கு பொருந்தும்,
இல்ல அந்த டயலாக தனக்கும் பொருந்தும்னு நினைச்சிட்டாங்களோ?
அது ரஜினிக்கு பொருந்தும், ராட்சசர்களுக்கு பொருந்தாது. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு ரஜினி ரஜினி ரோட்டில் நடந்தால் அடுத்த செகண்ட் ஒரு பத்தாயிரம் பேர் கூட்டிடுவான். துரைமுருகன் ரோட்டில் நடந்தால் அது ஏதோ பொது பொதுன்னு ஒன்று போது பாரு அப்படின்வான். என்ன பொன்முடி ரோட்டில் நடந்தால் தலைவர் உதயநிதி வாழ்க அப்படின்னுட்டு உடம்பை இழுத்துக்கிட்டு ஓடணும்.
ம்.
பார்த்தீங்களா பொன்முடி அந்த இது உடம்பை இழுத்துக்கிட்டே போனார் இல்லையா?
ம். பார்த்தேன் பார்த்தேன். ஆமா, பின்னாடி.
வாழ்க வாழ்கை, ஏ எப்படியாவது நான் வந்து நான் உதயநிதி சப்போர்ட்டராக மாறிடுறேன்ப்பா, என்னை காப்பாற்றுங்கப்பா, நான் பேசுனதெல்லாம் மன்னிச்சிடுங்கப்பா.
ம்.
இது ஒரு ஆங்கிள். இன்னொரு ஆங்கிள் இருக்குது. இவங்களெல்லாம் பாஜக ஆதரவாளர்கள் நீங்கள் ஏன் பார்க்கக்கூடாது? நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அதே தான் இவங்களுக்கு பொருந்தும்.
இதுல எப்படி பாஜக? ஆமா. ம்.
பொன்முடி மீது வழக்கு இருக்கிறது, துரைமுருகன் மீது வழக்கு இருக்கிறது, அநேகமாக மகாராஜன் மேலேயும் இடி கேஸ் ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதனால வந்து தன்னை தற்காத்து கொள்ள
அதனால தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக பாஜகவிற்கு ஆதரவான ஏதாவது ஒரு விஷயத்தை பேச வேண்டும் என்பதற்காக இந்த சனாதன எதிர்ப்பு,
திமுக கட்சியை நம்பி ஒண்ணும் பிரயோஜனம் இல்ல, நம்மளே ஒண்ணு
ஆமாம் பிஜேபி நம்பிடுவோம் அப்படின்னு இப்போ வந்து இந்த மாதிரி இப்போ திமுகவுடைய பேரை கெடுக்கணும்,
மறைமுகமா சப்போர்ட்டட். சரி.
அதுதான் அஜெண்டா. மகாராஜனை விலை கொடுத்து வாங்கிட்டோம். என்ன மகாராஜனை விலை கொடுத்து வாங்கிட்டோம் நாங்கள். அதனால் அவர் வந்து இந்த மாதிரி பேசி திமுகவுடைய பேரை அந்த பகுதியில் யாராவது கெடுக்கணும் இல்லையா?
ம்.
அது மலையும் மலை சார்ந்த பகுதி, புரியுதா?
ம்.
குறிஞ்சி
ஆ.
குறிஞ்சி பகுதியில் வந்து சரியான ஆளே கிடைக்கல. இந்த மருதம், நெய்தல், பாலை எல்லாம் எங்களுக்கு வந்து போதுமான ஆட்கள் கிடைச்சிடுச்சு.
பாலை. ம்.
என்ன இந்த குறிஞ்சியில் மட்டும் ஆள் இல்லாமல் இருந்துச்சு.
ம்.
இப்போ குறிஞ்சியில் ஒரு ஆள் நமக்கு கிடைச்சாச்சு.
குறிஞ்சியில ஆள் கிடைக்கலன்னா எப்படி? குறிஞ்சியே வந்து ஒரு பாராட்டக்கூடிய ஒரு இடம் தானே.
என்ன இப்போ குறிஞ்சி பகுதியில் வந்து நமக்கு அருமையான ஒரு ஆள் கிடைச்சிட்டாரு, மகாராஜன்.
ம்.
மினிஸ்டர் வேணும்னு எதிர்பார்த்தா மினிஸ்டர் கிடைக்கல.
ஆ, சரி, எம்எல்ஏ
அதனால் மகாராஜனை போட்டு தயார் பண்ணி வந்து மக்களுக்கு எதிராக ஏதாவது பேசு, மக்களுக்கு எதிராக பேசினா நீ தான் பேசணும், இல்லாட்டா கேஸ் பாயும் அப்படின்னு சொன்னதுடைய விளைவாக மகாராஜன் ஒழுங்கு மரியாதையாக பேசிட்டு விட்டுருங்க, என் மேலே கேஸெல்லாம் வேண்டாம், நான் வந்து பாஜக என்ன பேசணும்னு மட்டும் சொல்லிவிடுங்க, பேப்பரில் எழுதி கொடுத்துருங்க, இன்றைக்கி இது பேசுகிறேன், ஒரு வாரம் கழிச்சு அதை பேசுகிறேன் அப்படின்னு மகாராஜன் தயாராகி இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதால் மகாராஜனுக்கு என்னுடைய பாராட்டுக்கள் அண்ட் நன்றிகள்.
வேணாம் விட்டுருங்க சாமி. ம். என்ன பேசணும்? அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு நீங்க கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. தண்டனை என்ன கிடைச்சது அப்படின்னு. இப்ப அந்த வழக்கறிஞரே வந்து எனக்கு அதுல திருப்தி இல்லை, தண்டனை கிடைத்தாலும் ஆனா அவர் ஒரு நபர் தான். ஏன்னா ஆஹ் அந்த கேஸ் வரும் பொழுதே இவர் ஒருத்தர் தான் குற்றவாளி அப்படின்னு காவல்துறையே சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த தீர்ப்பு சரியான எங்களுக்கு வந்து ஒரு திருப்தி அளிக்கலைன்னு தான் அதனோட அந்த பெண்ணினுடைய வழக்கறிஞரும் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு அவர் வந்து மிரட்டல் கொடுக்குற அளவுக்கு ஆஹ் திமுக ஒரு விஷயத்த செயல்படுத்திட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது உண்மையான நபர்கள் வெளி வருவார்களா?
அந்த மூன்று பெண்களில் யாராவது நியாயமாக நடந்துட்டாங்களே, அப்போ என்ன கேள்வி வருதுன்னா, பொம்பளைங்களா பெஜாரிங்களா? இந்த எஸ்பி ரேங்கில் மூணு பேர் இருந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் லீட் பண்ணாங்க.
ஆமா. ம்.
பொம்பளைங்களா பஜாரிங்களா?
ஸ்பெஷல்.
நீ வா போன்னு பேசினாலாம் ஒருத்தி.
ம்.
யார் அவ? நீ போலீஸ் அதிகாரியாக இருந்தால் உனக்கு என்ன ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கு? அப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக ஒரு வழக்கறிஞர் கூறிய பின்னர் இந்த அரசாங்கம் எதை செய்திருக்க வேண்டும்? ஒன்று, அந்த குற்றச்சாட்டை வைத்த நபரை நபர் மீது வழக்கு தொடர்ந்திருக்க வேண்டும். நீ வந்து தப்பாக குற்றச்சாட்டு இது பண்ணுறன்னு.
நிச்சயமா. ம்.
அப்படி இல்லாட்டா என்ன பண்ணியிருக்கணும்? அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும்.
அந்த அதான் அதான். ம்.
சரி, இந்த எஸ்ஐடியுடைய மேண்டேட் என்ன?
இது எதையுமே செய்யல.
அந்த ஒரு குற்றத்தை மட்டும் ஆராய வேண்டியதா, அல்லது அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன நடந்து என்பதை ஆராய்ந்து அறிந்து புலனாய்வு செய்து ஆ அதை ஏன் செய்யலை?
பல பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்களா? ம். அதான் எதையுமே இப்போ வரைக்கும் செய்யல. பாஜக அந்த கேள்வியை தான் எழுப்பிட்டு இருக்கு.
இப்போ நீ ஏன் வந்து க்ளோஸ் பண்ணுற அந்த மேட்ரை?
ம். அஞ்சு மாசத்துல தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்டோம். எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம்.
நீ ஏன் வந்து அவசரப்பட்டு தீர்ப்பு வாங்கி கொடுத்த?
ம்.
அவன் எப்படியும் உள்ளதாக இருக்க போகிறான்.
ம்.
தீர்ப்பு வந்ததால் அவனுடைய நிலைமை எதாவது மாறிடுச்சா?
இல்ல.
பத்து மாதம் கழிச்சா உள்ளதாக இருக்க போகிறான்.
ம்.
இந்த கேஸு ரெண்டு வருஷம் இழுத்துதான் இப்போ உள்ளதாக இருக்க போகிறான். இந்த கேஸு பத்து வருஷம் நடந்திருந்தாலும் அப்படி தான் இருக்க முடியும். பொள்ளாச்சி பாலியல் வழக்கிலே அத்தனை பேரும் உள்ளதானே இருந்தாங்க,
ஆமா. ஒன்பது பேருக்கும் வந்து உள்ளதான் இருந்தாங்க.
அத்தனை பேரும் உள்ளதானே இருந்தாங்க.
ம்.
என்னை வெளியே விட்டாங்களா?
அவங்களுக்கும் இல்ல, ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க.
பெயில் கிடைச்சதா அவங்களுக்கு?
இல்ல.
பெயில் முறை முயற்சிக்காமல் இருப்பாங்களா?
முயற்சி பண்ணாங்க.
அதே தான் ஞானசேகரனும் நடக்க போகுது. நீ எதுக்கு அவசர அவசரமாக அதை க்ளோஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ஆமா.
இது டெக்னிக்கல் கொஷின்.
ம்.
எதற்கோ எதையோ மறைப்பதற்காக இவர்கள் முயற்சிக்கிறார்கள். யாரேனும் உள்ளே வந்துவிட்டால் இது நியாயப்படி என்ன பண்ணியிருக்கணும்? தகவல் தெரிந்தவர்கள் இவங்கெல்லாம் அதில் இன்வால்வ் ஆகிருக்க வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சவங்க வந்து ஒரு இன்டர்வீனராக உள்ளே போயிருக்கணும் இந்த கேஸில்.
ம்.
ஏன்னோ போல் அது கேள்விக்குரிய ஒரு விஷயம். அது சம்மந்தப்பட்ட கட்சியில் நானே இருக்கிறதால ஒரு லெவலுக்கு மேலே அது பிரச்சனையை உருவாக்கலை, நான் விட்டுருவோம்.
ம்.
அது ஏற்கனவே நான் சில கொண்ட சொன்ன குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது, அதனால் அதை விட்டுறேன், இப்போ போனால் போகுது. பட் ஒரு தகவல் தெரிந்தால் நான் அந்த இடத்துல இருந்தேன்னா இவனும் அதில் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது என்று எனக்கு தெரிந்திருந்தால், அறுதிட்டு தெரிந்திருந்தால் அந்த வழக்கிலே என்னை ஒரு வாதத்தையும் கேட்க வேண்டும் என்று நான் உள்ளே போயிருப்பேன். அப்போ வந்து அதில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை முறை அவர்கள் பேசினார்கள், எத்தனை மணிக்கு பேசினார்கள், வெளியே ஆன் செய்த பிறகு யாரிடம் எட்டு ஐம்பத்தைந்துக்கு யாரிடம் பேசினான் என்பதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். எப்போ சொல்லியிருப்பேன்? இந்த வழக்கு நடக்கும் காலகட்டத்திலேயே சொல்லியிருப்பேன்.
ம்.
அப்போ வந்து உண்மையான குற்றவாளிகளை அவர்கள் மீது வழக்கு பதிவதற்கான ஒரு கால சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இது வந்து மேண்டேட் ஒன்று.
ம்.
மேண்டேட் ரெண்டு வந்து அங்கே எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இதற்கு காரணமான நபர்கள் யாரெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கு, நடராஜன் உட்பட, அது ஆராய்ந்து அறியப்பட்டிருக்க வேண்டும்.
ம். கண்டிப்பா.
நீங்கள் வந்து இந்த வழக்கை எவ்வளவு வேகமாக முடித்தால் அவர்களுடைய பெயர்கள் உள்ளே வராது என்பதை அறிந்து கொண்டு வழக்கின் தன்மையை மாற்றுவதற்காக இவர்கள் செயல்பட்டிருக்கிறார். இந்த மூன்று பேர் நீங்கள் சொல்கிற அந்த எஸ்ஐடியுடைய அதிகாரிகள், அந்த பெண் அதிகாரிகள்.
அதிகாரிகள். ம். ம்.
அப்போது அந்த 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 பையன் பே பேசுனதை நான் பார்த்தேன், அந்த அட்வொகேட்டு.
பிரமாதம். கொஞ்சம் ஒரு இடத்துல மட்டும் ஒரு கம்யூனல் இது இருந்துச்சு. எங்கள் சர்ச்சில் நாங்கள் வந்து பெண்களெல்லாம் சிறப்பாக வளர்க்கிறோம், அதனால தான் தைரியமாக. தைரியம்ன்றது மனிதர் இயல்பு. ஏன்னா பயமுறுத்தினா எல்லாரும் பயப்படுவாங்க, மனித இயல்பு.
ம்.
அந்த ஒரு இடத்துல மட்டும் அந்த பையன் தப்பு பண்ணான், மற்றபடி அவன் கரெக்டாக செயல்பட்டிருக்கான். பாராட்டுக்கள் அந்த விஷயத்தில். சர்ச்சில் இருந்தால் மட்டும்தான் தைரியத்தோடு செயல்படுவாங்கன்ற மாதிரி ஒரு கோடிட்டு காட்ட முயற்சி பண்ண.
ம்.
அப்போ எங்களுக்கெல்லாம் தைரியம் இல்லையா, நாங்கள்லாம் பேசலையா?
ம். அவர் ஒரு கிறிஸ்தவர் அப்படிங்கிறதுனால அப்படி பேசியிருக்காரு.
ஆ ஆ கிறிஸ்தவன்றான் அது பைத்தியக்காரத்தனம். அது அந்த இடத்துல அந்த தம்பியுடைய பைத்தியக்காரத்தனத்தை நான் பார்த்தேன். மற்றபடி ஓகே, ஒரு தைரியமாக ஃபைட் பண்ண.
ம்.
நீ வா போன்னு ஒருத்தி சொல்லுவா, நீ அவளை விட்டு வருவியா? உன் தைரியம் எங்கே போச்சு?
கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு கேள்வி இருக்கு.
நான்லாம் அடி செருப்பாலேன்னு இருப்பேன், ஒழுங்கு மரியாதையை பிஹேவ் பண்ணியிருப்பேன்.
ம். கண்டிப்பா.
என்ன எத்தனையோ அதிகாரிகள் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணும்போது ஒழுங்கு மரியாதையை பிஹேவ் பண்ணு நான் சொல்லியிருக்கேன்.
இல்ல, நம்ம சாதாரணமா ஒரு மக்கள் வந்து மரியாதை.
என்ன இத்தனைக்கும் நான் கைதியாக இருக்கிற நேரத்துலேயே சொல்லியிருக்கேன், ஒழுங்காக பிஹேவ் பண்ணுன்னு இருக்கேன். என்ன நீ வா போன்னு ஒருத்தன் பேசினான் என்கிட்ட, என்னையா ஒழுங்காக பேச மாட்டியா?
ம். ம். மரியாதை அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து கொடுக்கணும்.
காரில் என்னை வந்து கைது செய்து கூட்டிகிட்டு போகிறாங்க ஏர்போர்ட்லேருந்து.
ம்.
அப்போ ஒருத்தன் அந்த மாதிரி பேசினான். அப்போ வந்து உன்னையா உன்னை நான் வேறு மாதிரி டீல் பண்ணணுமா அப்படின்னு நான் கேட்குறேன், காருக்குள்ளேயே கேட்குறேன்.
ம்.
Nothing at the cost of our pride.
கண்டிப்பா.
என்ன நம்மளுடைய தன்மானத்தை மீறி ஒன்று வந்து இருக்க முடியாது உலகத்தில்.
நிச்சயமா.
தன்மானம் என்பது மனிதருக்கு அழகு.
அதை யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது.
என்ன அப்போது அந்த தன்மானத்தை கேள்வி கேட்கும் ஒரு பெண் பேசியிருக்கிறாருன்னா அந்த இடத்துல வந்து அவன் கண்டிச்சிருக்கணுன்றது என்னுடைய பார்வை.
அவர்
இல்லை நான் ப்ரொட்டஸ்ட் பண்ணேன் அப்படின்றதெல்லாம் ஓகே. எனிவே இந்த பெண் விஷயத்தில் வந்து மிகச்சிறப்பாக செயல்பட்ட அந்த தம்பிக்கு நம்ம பாராட்டணும்.
அந்த சார் யாரு?
அந்த சார் யார்? அந்த சார் நிச்சயமாக நிச்சயமாக மாசுதான். என்ன நிச்சயமாக மாசுதான். ஆனால் அதை காப்பாற்றுவதற்கான முயற்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. ஏதோ ஒரு ரூபத்தில் அது வெளியே வரப்போகுது. சரி, இது என்ன முடிஞ்சு போச்சா? இவங்க முடிஞ்சு தான் நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அதை எத்தனை விதமாக ஓப்பன் பண்ண முடியும்?
ம்.
நீங்கள் எத்தனை கேஸை மூடினீங்க?
ம்.
ஆறு மந்திரிகள் மீது இவர்கள் மீது குற்றம் இல்லை, சொத்து குவிப்பு வழக்கு இல்லைன்னு மூடினீங்கல்ல. எல்லாத்தையும் ஒரு ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகன் மாதிரி வந்த ஒரு நீதிபதி எடுத்து விட்டாரா? ஏன்னா இல்லை இல்லை அதெல்லாம் அந்த வழக்கெல்லாம் வந்து மறு விசாரணை பண்ணணும்னு சொன்னாரா? இன்னைக்கு ஓடிட்டு இருக்கானுங்களா ஆறு பேரும்?
ம்.
அந்த மாதிரி இதுக்கும் மறு விசாரணையெல்லாம் உண்டு. ஏதோ இவங்க மூடிட்டாங்க, அவனை மிரட்டினாங்கன்னா அவன் மிரட்டா அவன் மிரட்டுருவானா? அந்த பையன் தைரிய பையன், தைரியமான பையன், அதெல்லாம் ஒன்றும் சந்தேகம் வேண்டாம். நம்மளால் முடிஞ்சால் நம்மளால் சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா இப்போ சவுக்கு சங்கருக்கே வந்து சில விஷயங்கள்லாம் நான் உதவி பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
ஏன்னா நம்ம நமக்கு எதிரான சித்தாந்தத்தை கொண்ட நபராக இருக்கலாம். தைரியசாலிகளுக்கு ஏதோ ஒரு உண்மைக்காக போராட வேண்டும் என்பதற்கு நம்ம போன்றவர்களுடைய ஆதரவு எல்லா காலத்திலும் உண்டு. அது வந்து சித்தாந்தம் கொள்கையெல்லாம் மீறி சமுதாயம் தேசம்னு வந்துட்டால் அந்த சமுதாயம் தேசத்திற்கான தேவைகளுக்கு முன்னிட்டு சிலரோட சில நேரங்களில் உதவி பண்ணுவதோ கைகோர்ப்பதோ நம்மளுடைய தலையாய தேவை.
நிச்சயமா.
அதை நான் பண்ணுவேன் நான் பண்ணுவேன் அமைப்பு ரீதியாகவும் பண்ணணுன்றது தான் என்னுடைய பார்வையும் கூட. ஸோ அந்த தம்பிக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் நம்ம பண்ணலாம். ஆனால் இந்த வழக்கு இத்துடன் முடிந்து விட்டது என்று நான் நம்பவில்லை. இந்த தம்பி வந்து அப்பீலுக்கு ஏதாவது போயிடுவான், அந்த பெண்ணை அந்த பெண்ணுடைய கைகோர்த்து கொண்டு அந்த பெண்ணோட சேர்ந்து அந்த பெண் வந்து ஒரு மனுவை இது பண்ணுறான்னு வச்சுப்போம்.
அதான் வழக்கை விட்டு வெளியேறணும்னு சொல்லியிருக்காங்க. ம்.
இப்போ இதை வந்து சரியாக விசாரிக்கவில்லைன்னு அப்போ பண்ணி தானே ஆகணும்.
ம். கண்டிப்பா மறு விசாரணை வரும்.
இதுக்கு மேலே இன்னொரு விசாரணை அமைப்பு உருவாக்கி தானே ஆகணும்.
நிச்சயமா.
இந்த மூன்று பெண்களுடைய அணுகுமுறையில் தவறு இருக்கிறது என்பதை அவர்கள் குறிப்பாக சொன்னால் அதற்கு மீறிய பெரிய அளவிலான ஒரு விசாரணை உயர்நீதிமன்றம் உத்தரவிடும் நிச்சயமாக. I think அதை நோக்கி தான் நகருதுன்னு நினைக்கிறேன். அந்த தம்பி அது விஷயமா ஏதோ முயற்சி எடுத்திருக்கிறதா தகவல்லாம் வருது.
ம்.
அது நடக்கணுன்றது தான் என்னுடைய பார்வையும் கூட. ஏன்னா ஒருத்தனை மிரட்டுறாங்க அப்படின்னாவே அவர்கள் மறைப்பதற்கு ஏதோ வைத்திருக்கிறார்கள் என்று அர்த்தம்.
நிச்சயமா.
அந்த ஒரு ஒரு அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸரு ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, ஏதோ முஸ்லீம் பேருன்னு நினைக்கிறேன், நீ வா போன்லாம் பேசிச்சு அப்படின்னாங்க.
ம்.
அவளுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தா? நீ வா பேசுறதுக்கு கேட்டால் வந்து அவங்களுக்கு மொழி தெரியாததுனால பேசிட்டாங்க.
ம்.
மொழி தெரியாதுன்னா கிட்டே சேர்க்காத, இவ்வளோ மாற்று வேறு ஒரு எஸ்பியை வந்து தமிழ் தெரிஞ்ச எஸ்பியை,
மொழி மொழி தெரியாதவங்களை எப்படி இந்த விசாரணைக்கு வைக்க முடியும்?
ஸோ தமிழ் தெரிஞ்ச ஒரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கொண்டு வாங்கன்னு சொல்லி கேள்விக்குரியதான்.
இல்லை, இதுவே கேள்விக்குறியா இருக்கே. தமிழ் மொழி தெரியாத ஒருத்தரை தமிழ்நாட்டில் நட
இல்லை, அந்த அம்மா வந்து ஒன்லி டெர்கில் டெக்னிக்கல் இன்வெஸ்டிகேஷன் வச்சுக்கலாம், நம்மளாக புரிஞ்சிக்கணும். சரி, இதெல்லாம் கேனத்தனம் ஏன்னா.
கண்டிப்பா.
ஸோ எனிவே அது வந்து மறு விசாரணைக்கு ஆட்படுத்தப்பட வேண்டும்ன்றா என்னுடைய பார்வை. அந்த தம்பியை வந்து அதான் கோருவார்னு நினைக்கிறேன். அதனால தான் இவங்க பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த தம்பியை மிரட்ட முயற்சி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த தம்பிக்கு நம்மளுடைய ஆதரவும் உண்டு, ஒரு சின்ன கண்டனத்தோடு. ஏன்னா அந்த கிறிஸ்தவர்களுக்கு தான் அந்த ஆண்மை இருக்குன்ற அந்த அந்த பேச்சுக்கு மட்டும் ஒரு கண்டனத்தை தெரிவித்து விட்டு அந்த தம்பிக்கு நம்மளால் முடிஞ்ச எல்லா உதவியும் செய்யணும் என்றது தான் என்னுடைய பார்வை இந்த விஷயத்தில்.